உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சி வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்களின் பட்டியல், சின்னம் குறித்து விரிவான பத்திரிகை விளம்பரம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை 4 வாரங்களில் பரிசீலித்து முடிவெடுக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட பொன்குமரன் தாக்கல் செய்த மனுவில் தேர்தல் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடத்தப்படவில்லை என்றும், வேட்பாளர்களை சமமாக நடத்தவில்லை என்றும், அரசியல் கட்சிகள் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 38வது பிரிவின்படி வேட்புமனு திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள் முடிவுக்கு வந்த பின் சம்பந்தப்பட்ட தொகுதி தேர்தல் அதிகாரி தொகுதியில் போட்டியிடும் அத்தனை வேட்பாளர்களின் பெயர், முகவரி, சின்னம் உள்ளிட்ட விவரங்களை பட்டியலிட்டு விரிவாக பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிட வேண்டும். இந்த விதிமுறையை பின்பற்றவில்லை என கூறி தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மனுவில் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருந்த வாக்காளர்களின் பெயர் பட்டியலில் இல்லை என கூறி அவர்களுக்கான வாக்குரிமையும் மறுக்கப்பட்டுள்ளது என்றும் புகார் தெரிவித்துள்ளார். இது சம்பந்தமாக அளித்த பல்வேறு புகார்களை ஆய்வு செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் எனவும் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்த வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சஃபிக் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கு எப்படி செல்லுபடியாகும் என கேள்வி எழுப்பினர். இதையடுத்து மனுதாரர் அளித்த புகார் மனுக்களை பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என மனுதாரர் தரப்பில் கோரப்பட்டது. இதை ஏற்ற நீதிபதிகள் மனுதாரரின் புகார் மனுக்களை 4 வாரங்களில் பரிசீலித்து முடிவெடுக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டனர்.